முன்னாடியெல்லாம் இந்த பாதையாக ஒத்தையில் நடக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போ ரொம்ப வருஷமாக நான் ஒத்தையிலே நடந்துருவேன், பயப்பட மாட்டேன். முருகர் துணையாக இருப்பார். மந்தியை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இது யானை ஸ்பாட். யானை இது வழியாக தான் இறங்கும், இது வழியாக தான் போகும். ஹாய் மக்களே, குட் மார்னிங். இப்போ நம்ம வீட்டிலேருந்து கடைக்கு கிளம்பியாச்சு. நம்ம ஏரியா கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மயில் ஸ்பாட். வருஷம் இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே வருஷம் முடிய போகுது. டிசம்பர் 1 பிறந்துருச்சு. மழை வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் மழை இல்லை. ஆனால் கிளைமேட் ஒரு மாதிரி டார்க்காக இருக்குது. இந்த டைமில் வந்து வண்டி வந்து வரும் போகும் அந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து மயில் ஸ்பாட்டுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க, அக்கா மயில் ஸ்பாட்டுன்றீங்க, மந்தி ஸ்பாட்டுன்றீங்க, யானை ஸ்பாட்டு, புலி ஸ்பாட்டு, இந்த மாதிரி ஸ்பாட்லாம் சொல்கிறீங்களே, பயமாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. பயம்லாம் கிடையாதுங்க. இந்த பாதையாக ரெகுலராக நடந்து நடந்து பழகிட்டேன்னா, அதுவும் இல்லாமல் பெரிய ஆபத்தெல்லாம் இது வரைக்கும் நடந்தது கிடையாதுங்க. கல்யாணம் முடிஞ்சு வந்து 21 வருஷம் ஆகுது. எங்கள் பொண்ணுக்கு 1.5 வயசு இருக்கும்போதே நாங்கள் வந்து டேமில் வந்து கடை போட்டுட்டோம். பையனை கன்சீவ் ஆகி டெலிவரி ஆகுறதுக்கு 10 நாளைக்கு முந்தி வரைக்கும் நான் வந்து கடைக்கு வந்துட்டு தான் இருந்தேன். இந்த பாதையாக தான் வருவோம் போவோம், நடந்து போவோம். பயம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இப்போவாது பரவாயில்லையேங்க. முன்னாடியெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும் இந்த ரோடு. மரங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இது ஃபுல்லாமே மரங்களாக தான் இருந்துச்சு. அங்கே வந்து ஏதோ வேலை செஞ்சிட்ருக்காங்க. இது ஃபுல்லாக மரமாக தான் இருக்கும். இது ஃபுல்லாக மரமாக தான் இருந்துச்சு. மயிலை காமிக்கலான்னு பார்க்கேன், பகவான் வரமாட்டுக்காங்க. என் பாட்டுக்கு 10 நிமிஷம் தாங்க. வீட்டிலேருந்து வெயிட்டிங் செட்டு வரைக்கும் தான் ஏற்றோம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இறக்கம் தான். நம்ம டேம் வரைக்கும் இறக்கம் தான். எத்தனை கிலோமீட்டர்னு கேட்குறீங்க? 2 கிலோமீட்டருங்க. நம்ம வீட்டிலேருந்து கரெக்டாக நம்ம கடைக்கு 2 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். வெயிட்டிங் ஷெட் வந்துட்டேன்னு வைங்களேன், மயில் சவுண்டு கேக்கு. வெயிட்டிங் ஷெட் வந்துட்டேன்னு வைங்களேன், இறக்கம், காற்றே நம்மளை கொண்டு போயிடும். அதனால நடக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கணுன்ட்டுலாம் கிடையாது. காற்றே நம்மளை கொண்டு போயிடும். நம்ம உடம்புக்கு கொஞ்சம் பலமாக காற்று அடிச்சுன்னு வைங்க, நேராக கடையில் கொண்டு போய் விட்டுரும். மந்தி ஸ்பாட். மந்தியை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இங்கே தான் எங்கேயா நிற்கும், ஆனால் எங்கே நிற்குன்னு தெரில. இந்த சைடெல்லாம் நல்லா வீசி விடுவாங்க, ஆனால் டக்கு டக்குன்னு எல்லாமே வளர்ந்துரும். இது யானை ஸ்பாட். யானை இது வழியாக தான் இறங்கும், இது வழியாக தான் போகும்.
இறக்கத்தில் கடகடன்னு வந்துடலாங்க, பயமே கிடையாது. நான் கொஞ்சம் வேகமாக நடப்பேன். முன்னாடியெல்லாம் இந்த பாதையாக ஒத்தையில் நடக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவேன். ஏதாவது வண்டி வருமா, யாராவது கம்பெனிக்கு வருவாங்களான்னு பார்த்துட்ருப்பேன். ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போ ரொம்ப வருஷமாக நான் ஒத்தையிலே நடந்துருவேன், பயப்பட மாட்டேன். இயற்கையை நான் ரொம்ப நம்புகிறேங்க. இயற்கை வந்து எனக்கு துணையாக இருக்கும். முருகர் துணையாக இருப்பார். கடவுளை நம்புவோம். இப்போ கூட ஒரு பைக்கு கிராஸ் ஆகி போச்சு. குருவி சத்தத்தை பார்த்தீங்களா? அதனால நம்ம பயந்த ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் பயந்தோன்னு வைங்களேன், வாழவே முடியாது. நீங்கள்லாம் சொல்கிறீங்க அக்கா சைக்கிளில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சைக்கிளெல்லாம் ஏத்தத்தில் ஓட்ட முடியாதுங்க. சைக்கிளை ஓட்டிகிட்டு போகிற டைமில் நான் 2 டைம் டேம் வந்துட்டு போயிடுவேன் நடந்து. ஏத்தத்தில் ஓட்ட முடியாது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நடந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் வீடியோ பார்க்குற யாரும் பயப்படாதீங்க. யாரையும் பயம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் வீடியோ எடுக்கிறது கிடையாது. நான் டெய்லி இப்படி தான் வருவேன் போவேன். என்னோடய லைஃப் ஸ்டைலை தான் நான் அப்படியே வீடியோவாக எடுத்து போடுவேன். அதனால் வீடியோ பார்க்குற யாரும் பயப்படலாம் வேண்டாம். எங்களுக்கு பழகிருச்சுங்க. வெட்டிங் ஷெட்டு கிட்ட தான் எல்லாருமே ஆளுங்க வேலை செய்வாங்க. எது ஒரு பிரச்சனைனாலும் ஃபோன் பண்ணோன்னா டக்குன்னு வந்துடுவாங்க. ஒன்றும் பயப்படுறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. சாப்பிட்டேனா காலையிலே நடந்தேன்னா உடம்புக்கு நல்லது. அங்கனங்கன்னா சல சலன்னு சத்தம் கேட்கும், இந்த குரங்கு ஓடும், வேற ஒன்றும் கிடையாது. அப்படியே நடந்து நடந்து டேம் கிட்டே வந்துட்டேன். இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு டேர்னிங் தான். மழை நேரம் தான் கொடை பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறது கஷ்டம். ஸோ இப்போ நடந்து நடந்து டேம் கிட்டே வந்துட்டேன். இதுக்கப்புறம் போயிட்டு கடையை திறந்துட்டு கடையை எடுத்து வைக்க வேண்டியதான். ஸோ மக்களை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Have a nice day. Thank you.